வன்னியர்களுடைய வீரத்தை யாராலையும் அடக்க முடியாது.
வீரத்தை கத்து கொடுத்ததே நாங்க தான்.
அப்படி என்ன மானங்கட்ட சாதியா நாங்க?
இந்த 24 வயசு 25 வயசுல சாதி வெறியோட வெட்டலாம், நரம்பு துடைக்க வெட்டலாம், எங்க சாதிடா எங்க சமூகம்டா அப்படின்னு மீசையை முறுக்கலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனா உள்ள 15 வருஷம் கிடந்தா அம்மா இறந்ததுக்கு போக முடியாம, அப்பா இறந்ததுக்கு போக முடியாம, மொத்த வாழ்க்கையை மாறி இளமை பருவம் காலியாகி நரகூடி முதுகெலும்பு விழுந்து கூடு விழுந்து கை கால சோர்வாகி ஜெயில் சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு ஆண்மையை இழந்து மொத்த வாழ்க்கையும் போகும்போது திரும்பி பார்த்தா ஒரு மயிரும் மிஞ்சாது.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க, இல்லைன்னா போங்கடா.
அதுக்காக இல்லண்ணே.
எதுக்கா இருந்ததா என்னடா? இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா. அவங்களே அடிச்சு கொன்னுடுங்க, நாடு உருப்பிட்ட மாதிரிதான். அதனாலதான் நாகரிகமும் வளரல, நல்ல புத்தியும் வளரலன்னு ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருக்கேன்டோ.
நீங்க சொல்றது என்னமோ சரிதானே. சரிதான்னு சொல்லிட்டா போதாது தம்பி.
வந்து தேவர் பரம்பரை.